கொக்க நினைக்காதீங்க நானா அடிக்கல தள்ளி விட்டதால கை தானா அடிச்சிருச்சு சே சே என்ன வண்டி என்ன பயணம் கொஞ்சம் கூட முன்னேற்றம் இல்லையா சார் பாத்தீங்களா முன்னேறி இருக்கா நாடு இங்கிலீஷ் தெரியுமா உங்களுக்கு தெரியுமே தெரியுமா நீங்க பாத்துக்கே வர்றீங்கல 68 புரந்திருச்சுங்க 68 விலமைட்டானுங்க எல்லாரும் ஏய் அவர்தான் இங்கிலீஷ் தெரியும் நம்மாரே வருவியா தமிழிலே அதனால தான் பாரு ஏன்னா பென்சிலை பூராத்துக்கும் நீட்டிட்டு அப்படி படுத்துருக்குறேன் ஆ ரெண்டு குடுப்பு தருக்கா படகத்தோட மாதிரி தெரியிட்டா போ அது ஏதாவது நான் என்ன அட வேட உடனே என்ன வேணாம் டே சேஃப் பேன்னுப்பா நெருமா அவனை அவன் தவிர்க்கான்னு சொல்கிறேன் இன்னும் விஷயத்தை படுத்துருக்குறேன் ஆயா இங்கே இருக்கிறவங்க யாருக்காவது ஐசிஎஃப் தெரியும் தெரியும் சே

ஐயா கோணமா டேய் கோணனா சொல்றா யாரை விடுறேன் தூங்கிட்டு இருக்கறா வீட்ல பண்ற மாதிரி டாடா தப்புடா இவள ஓக்கந்த காம்பாரு சார் சட்டை எல்லாம் கெடுதறாத நீ ஏங்க ஊக்காரி எல்லாம் கண்டா நான் nick ஏய் பொண்ணுடுவேன் டிக்கெட் டிக்கெட்

மனப்பாறையே இன்னும் வரல மனப்பாறையில ஏறனியா மனப்பாறை இன்னும் வரலையா ஏன் மனப்பாறையில இறங்க வேண்டியாலே ஆமா மனப்பாறை வரும் வர வைக்கிறேன் வண்டி மெட்ராஸ் நெருங்கிட்டு இருக்கு இன்னும் வரலையா ஐயோ நான் மனப்பாறைக்கு போனா இந்த எழுபத்தஞ்சு செங்கற்பட்டுல இறங்கி அங்க இருந்து மனப்பாறைக்கு வண்டி போவோம் அதுல புறப்படு சார் பிளீஸ் சார் இந்த ரூட்ல மிஸ்டர் வி கோதண்டராமன் ஒரு டிக்கெட் கட்டிருந்தாரா டிக்கெட் ஐ ஆம் கமிங் ஃப்ரம் எ ரெஸ்பெக்டபிள் ஃபேமிலி. இருக்குதாரு. டிக்கெட் எங்கப்பா? திருச்சி வந்தா வீட்டுக்கு வாங்களே. டிக்கெட் எங்கடா? டிக்கெட் இருந்தா நான் ஏன் சார் கையே கட்டி நிக்கிறேன்? என்ன? டிக்கெட்டியும். இருக்கு. இங்க நீதான் எவ்ளோ கேவலமா பேசுற சார் இவன். எங்களுக்கெல்லாம் நாகரீகமா travel பண்ண சார், இங்கிலீஷ் இங்கிலீஷ் தெரியமானு கேக்குறா சார் இவன். மாதிரி without ticket travel பண்ண தெரியாதா உங்களுக்கு?

இப்படி ஆத்திரத்துல எல்லாருமே ரயில் ஏறிட்டா ரயில்வே எப்படி நடத்துறது ரொம்ப கஷ்டம் தாங்க இப்ப பேசுறா இங்கிலீஷ் ஐ அம் சாரி ஏன் சார் சார் என்ன மாதிரி இங்க ஒருத்தர் இருக்கான் சார் சார் இப்ப உள்ள வெளியில வா வெளியா வெளியே வாங்க வீட்டுக்கு தெரியாம வந்துச்சேன் வீட்டுக்கு தெரியாம வந்து பிரயோஜனம் இல்லப்பா கீட்டியாருக்கு தெரியாம வரணும் அவருக்கு தெரிஞ்சு போச்சு வந்துரு வெளியே பாபா

ஏறு பாப்பா ஏறி புடிய போடு வா கேளியவா மட்டை வா எல்லையை தாண்டா ஏற ஐயோ நான் மாட்டப்பா சோப்புக்காரன் கண்டான்னா விட மாட்டான் ஏழே இந்திரா சோப்புக்காரனை தெரியுண்டா நான் சொல்லிக்கிறேன் கிருஷ்ணமூர்த்தி ஏறா போன வாரம் கூட முனியாணி ஹோட்டல பார்த்தேன் ஏறா தெரியாம எழுதி பிடுங்குறது திருட்டுப்பா எதிரா திருட்டு ஏழு திருட்டு ஏழு திருட்டு இல்ல எங்களுக்கு தெரியாதா வாக்கியால தண்ணி ஓடுது அள்ளி அள்ளி குடிக்கிறான் அதே தண்ணி தாண்டா பூமி வழியா வந்து

பெரிய காயா பாத்து பிடிங்கி போடு விழுந்து காயை போட்டு அப்புறம் என்ன வேணா

இந்த தேசத்துல எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் எத்தனை மக்கள் எத்தனை மாடுகள் எத்தனை கட்சிகள் எத்தனை கொடிகள் ஒரு பக்கம் கூவம் நதி இன்னொரு பக்கம் கோதாவரி ஆஹா நதிபா நாங்க அன்னடம் கண்ணார பாக்குறத நீ கதை எழுதி சம்பாதிக்கிறியா எல்லாம் ஒரு புழப்பு தாருகளை இது ஒரு புண்ணிய பூமி மண்ணு பூமி

டே டே எங்களா டே ப்ளீஸ் எங்களா كده இறங்கடா கீழ இறங்கடா கீழ இறங்கடா கீழ டே டே டேய் நீ ஓடாத நீ ஓடாத நீ ஓடாத டேய் ப்ளீஸ் ஸ்டே டா சரியா எழுதற டேய் இறடா திரும்பி திரும்பி டேய் டேய் என்ன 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 வேலை போயிட்டாடா நீ இறங்காதே நீ இறங்காதே செல்ஃபா பண்றீங்க Growle, ext ordinaryUSM mis morally authorized by Ainthi. ärenth behaviLee begun! tarde cuandoboxen descanso sobre al ingenuo y lejos para ocupar mi h littlefilles. аб quoteK aqui! viergek kvent吉ophar stop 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 ¡fšeidj porque குடும்பத்துல என்ன கஷ்டம் ஏன் தற்கொலை பண்ணிட்டீங்க இல்லப்பா மீன் விழுத்துடுச்சு நான் விழுந்துட்டேன் நல்ல நேரத்துல நீங்க வந்து காப்பாத்திட்டீங்க உங்களுக்கு என்னப்பா வேணும் வேலை வேணும் சார்

பையன் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் தானே அப்ப வலது பக்கம் வாங்குவீர் வாங்குவீர் குரங்கு மார் டாய்லட் சோப்பு சீப்பு கண்ணாடி பவுடர் ஹேர் ஆயில் ஹேர் பின் சேஃப்டி பின்